வணக்கம். இப்போ வந்து தோஞ்சல் செய்ய போகிறோம். கடலப்பருப்பு போட்டு தோஞ்சல் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கால் கிலோ தோஞ்சல் அது. இது வந்து நூறு கிராம் கடலப்பருப்பு ஊற வைக்காம அப்படியே கழுவி வச்சுருக்கேன். இதுக்கு ஊற வைக்கணுன்றதே கிடையாது. இருக்கிற அரை கிலோ தோஞ்சலை எடுத்து அது உள்ளே போட்டு மொத்தமாக கடலப்பருப்பு தோஞ்சல் போட்டிருக்கேன் குக்கரில். அது வந்து வேக வைக்கணும். எப்படியும் வேக வைக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையும் ஒன்றா போட்டுக்கலாம். இது தனித்தனியாக வேக வைக்கணுன்றதே கிடையாது, இது மொத்தமாக வேக வைக்கலாம். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன் அரைச்சி, அதையும் போட்டுடணும் அதுலேயே. அதையும் போட்டுட்டு உப்பு மட்டும் லாஸ்ட்டு போடணும். இதுக்கு தேவையான காரம் மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூனு. இதுக்கு தேவையான காரம் வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் அளவு, ரெண்டு ரெண்டே கால் ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். அதெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா பிசையணும், மேலேயும் கீழையும். அதை வந்து ஒன்றுக்கு ஒன்று தண்ணியும் ஊற்ற தேவையில்ல. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரம் இதெல்லாம் என்ன ஆகும் உங்களுக்கு, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வெறுமனே கா போட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதனால் மேலேயும் கீழையும் நல்லா பெரட்டணும். இந்த வந்து ஒரு அஞ்சு ஆறு சவுண்டு வைக்கணும். கறி எப்படி ஆட்டுக்கறி நம்ம வேக வைக்கிறோமோ அதை விட கூடுதலாகவே வேக வைக்கணும். அப்போதான் இந்த குடல் வேகும். இப்படி வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒரு அதில் வந்து அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். ஏன்னா கடலப்பருப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால அது நீத்து போகாதோ. அந்த தண்ணி லைட்டாக ஒரு அரை கிளாஸ் முக்கால் கிளாஸ் தண்ணி எல்லாம் லைட்டாக ஊற்றினா போதும். நான் இந்த அளவில் பார்த்து கரெக்டாக ஊற்றினேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி ஜாஸ்தியாக வேணும்னா ஊற்றி வேக வச்சுக்கலாம். உங்கள் குக்கர் எவ்வளோ சவுண்டு வருமோ அந்த சவுண்ட் அளவு வச்சுக்கோங்க. ஆறு ஏழு சவுண்டு வச்சுருக்கேன். இது எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். சப்போஸ் வேகலை அப்படின்னா நமக்கு ஒரு இதுவாக இது ஆனால் வெந்துடுச்சு பாருங்கள். ஆறு ஏழு சவுண்டுக்கு எப்படி இருக்கு பாருங்கள். கடலப்பருப்புலாம் நல்லா பூத்து இருக்குது. இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். இதுலேயே உப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். கல் உப்பு தான் போடுவேன். உங்களுக்கு எந்த உப்பு வசதிப்படுதோ போட்டுக்கோங்க. இப்போ ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்து அடுப்பில் கொஞ்ச நேரம் உங்களுக்கு கட்டியாக வேணும்னா சுண்டை வச்சுக்கலாம், தண்ணியாக வேணும்னா அது ப இப்படியே விட்டுருக்கலாம். நாங்கள் சாப்பாட்டுக்கு போடுறதால இப்படியே விட்டுருவோம். இதுக்கு எண்ணெய் ரொம்ப கம்மியாக தான் போடணும். இந்த ஒரு ஸ்பூனில் எண்ணெய் ஆல்ரெடி இது கொழுப்பு இருக்கிறது, அதனால் எண்ணெயே தேவையில்லை. ஒரு ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும். எண்ணெய் காயட்டும். காஞ்சிடுச்சு. இது பட்டை லவங்கம் இந்த பிரிஞ்சி சாமான் ஃபுல்லாக அரைச்சி வச்சுருந்த தூளை ஒரு ஒன்றரை ஸ்பூனு எண்ணெயில் தாளிச்சிடுவோம். தாளிச்சிட்டு அதில் கருவேப்பிலை கொத்தமல்லி போடுவோம்.
இதுதான் ஒரு சின்ன தாளிப்பு தான் அது. இதை நல்லா பரட்டிட்டு நம்ம அதில் கொட்டிட்டு முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். தோஞ்சல் தோஞ்சல் இது அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. thonjal குழம்பு எடுத்து இதில் ஊற்றி ஒரு தாளிப்பும் போட்டாச்சு. திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு தண்ணி சுண்ட பார்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். இப்போதைக்கு எங்கள் வீட்டில் thonjal குழம்பு இப்படி தான் செய்வோம். உங்கள் வீட்டில் எப்படி செய்வோம்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனல் ரொம்ப சின்ன சேனல், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. சாப்பிட வாங்க.